மகிமை வரும் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து வெறும் காடுகளாக இருந்தது. இது நம்ம திருவாடுதுறை மடத்தினுடைய சேர்ந்த கிராமம்.
சும்மா போடுங்க.
திருவாடுதுறை மடத்தை சேர்ந்த கிராமம்.
என்ன?
இந்த ஊர் வந்து காசிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கூடுதலான சொத்து கவர்மெண்ட் கிடையாது, திருவாடுதுறை மடத்துக்கு. அவ்வளோ ஒரு இதாக இருக்கிறனால இது எடுத்து அணி செய்து வேலாக்கியது. இந்த ஊர் வந்து அப்போ உலகம் தோன்ற நாள்லேருந்து வர என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ உலகம் இருந்ததுங்க.
நீங்கள் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி
இருக்கும்போது அப்புறம் அழிஞ்சிட்டு, அழியும் போது இந்த ஊர் வந்து ஏற்படும் போதே இந்த மரம் எங்கள் சீர்திருத்தம் பண்ணும் போதே அப்பயே இந்த மரம் இருந்தது. நெருக்கி 200 வருஷத்துக்கு மேலே இந்த மரம் இருக்குது. இதை வந்து அப்பா வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே பூஜை பண்ணி எங்கள் அண்ணா பையன் எல்லாரும் வர்றவங்க போகிறவங்க அப்பா ஜாதகம் எல்லாம் பார்ப்பார், அபிஷேகம் பண்ணி எல்லாம் அப்படியே வந்து பிறந்தது.
உட்கார.
16 கிளைகள் கொண்ட ஆத்தி மரம் இது. இந்த கிராமத்தில் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். இது எங்கேயும் எல்லா ஊர்லேயும் இருக்காது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணம் வந்து நடக்கும்போது மனை ஏற்றுவாங்க. சில பேர் வந்து மனை ஏற்றுவாங்க. எப்படின்னா நம்ம இந்த மனையை ஏற்றி விடுவாங்க, மனை ஏற்றி விடுவாங்க. அது இந்த இலையை வச்சு ஆத்தி இலையும் அட்சதையும் எடுத்து வச்சு அப்படி ஏற்றி விடுவாங்க. அதனால் வளர்ச்சி அடையிறதுக்காக, கல்யாண தடையாக இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியமாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி அடையிறது தான் திருமண தடையில் மேலும் மேலும் நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மனை ஏற்றி ஏறுமுகமாக செய்வோம்.
அரிசி அள்ளி இப்படி வச்சு இப்படி போடுவாங்க.
அதை ஆத்தி இலையை வச்சு நம்ம செய்வோம்.
அது இப்போ எங்கே சாமி செய்கிறாங்க? செய்ய மாட்டேங்கிறாங்க.
அதனால இந்த மரம் வந்து ஆத்தி மரமாக இந்த ஊரில் வந்து இருக்கிறதுனால இது நீண்ட நாள் பல நூற்றாண்டுகளை கண்ட மரமாக இருக்கிறதுனால எப்படின்னா இந்த மரத்தடியில் வந்து சிவபெருமான் உட்கார்ந்துருக்க ஒரு ஐதீகம். டெய்லி ஒரு சிவனடியார், சிறு தொண்டர், அதாவது சிவன் தொண்டர், சிவத்தொண்டர் என்ன பண்ணுவார்னா டெய்லி ஒரு சிவனடியாரை கூப்பிட்டு சாப்பாடு போடுவார். சாப்பாடு போட்டுட்டு தான் அவர் சாப்பிடுவார். டெய்லி என்ன பண்ணுவார், டெய்லி ஒரு சிவ தொண்டன் டெய்லி சாமி கும்பிடும்போது ஆத்மார்த்தமாக அந்த ஒரு சிவனடியாரை கூப்பிட்டு டெய்லி ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டுட்டு அதன் பிறகு தான் அவர் சாப்பிட்றதா வழக்கம், ஐதீகமாக அவர் வச்சிருக்கார். அவர் எல்லாரும் அது மாதிரி இருக்க மாட்டாங்க. அவர் வந்து அந்த ஐதீகத்தை ஒருத்தர் கடைப்பிடிச்சாங்கன்னாக்கா நம்ம அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம டெய்லி போகணும், அந்த சாமியை பார்த்துட்டு தான் போகணும், பிள்ளையாரை பார்த்துட்டு தான் போகணும், ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தான் போகணும், இங்கே போகணும்னு ஒரு நம்ம ஒரு கட்டாயம் ஒரு இது நம்ம மனசில் தோன்றது நம்ம செய்வோம். அவர் என்னப்படியே எண்ணமே பிரதிபலன். அந்த எண்ணப்படி அவர் செய்யும்போது அவர் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சிவபெருமானுக்கு நினச்சி பூஜை பண்ணி வீட்டிலேயே ஆத்மார்த்தமாக டெய்லி ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து உணவு உண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது டெய்லி கணவர் என்ன பண்ணுவார், இங்கே வீட்டில் அந்த அம்மா சமைச்சு வச்சுருவாங்க. ஒரு 10, 10:30 மணி ஆச்சுன்னா சமைச்சு வச்சுருவாங்க. சமைச்சு வச்சதோட நேராக போய் அவர் போய் சிவனடியார், அந்த காலத்தெல்லாம் இப்போ தான் பைக்கு உங்களுக்கு வாகனம்லாம், அப்போ சைக்கிள், அதுக்கு முன்னாடி நடராஜா தானே நடந்து தானே போனோம்.
நடந்தாலும்
இங்கேருந்து போய் அலைஞ்சி தெரிஞ்சு பக்கத்தில் ஒரு 4-5 கிலோமீட்டர் வரும். ஒரு காத தூரம் 2 காத தூரங்கிறது, அப்போ ஒரு காத தூரங்கிறது ஒரு பர்லாங்கு அப்படின்னு. ஒரு காத தூரம்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அது ஒரு காத தூரம் ரெண்டு காத தூரம் அலைஞ்சி எங்கேயாவது சிவனடியார் வருவாங்க, அந்த சிவனடியாரை எப்படியாவது அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வர்றதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து வந்து டெய்லி அழைச்சிட்டு வந்து சாப்பாடு போட்டுட்டு இவங்க சாப்பிடுவாங்க. சைவம் தான் சாப்பாடு போடுவாங்க. கணவர் லேட்டாக வர்றாருன்னா அந்த அம்மாவுக்கு தெரியும், கடியாரம்லாம் கிடையாது, இப்படி உச்சி பார்த்து தான் சொல்லுவாங்க மணி என்னன்னு. அந்த காலத்தில் இப்போ உங்கள் தாத்தாலாம் வந்து எல்லாருமே வந்து மணி பார்த்தா பெரியவங்கெல்லாம் வந்து இப்படி மேலே பார்த்தா அப்படி கரெக்டாக சொல்லுவாங்க, சரி மணி 12, 10, 11, 1 மணி ஆகுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது அந்த மணி. கடியாரத்தை பார்த்தா தான் எதுவுமே நடக்கும் வேலை. இப்போ செல்லு இல்லைன்னா வாழ்க்கை இல்லைங்கிற மாதிரி கடியாரமும் வேணும் செல்லு வேணுங்கிறவங்க செல்லுலேயே மணியை பார்த்துக்கலாம். இப்போ இயற்கை நிறையா வந்து அப்போ உள்ளது மாதிரி இல்லாமல் இப்போ வந்து தான் செயற்கையில் நிறையா வந்துட்டேன். அந்த அம்மா ஒரு 10:30 மணி 10:45 இருக்கும். கணவரை காணுமே இது வரைக்கும், டெய்லி சிவனடியார் அழைச்சிட்டு வந்துடுவாரே, ஒரு 11 மணிக்குள்ளே அழைச்சிட்டு வந்துடுவாரே, இன்றைக்கி காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, வாசலுக்கும் கொல்லைக்கும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. யார்? சிவத்தொண்டனுடைய மனைவி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அலைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது சிவனடியார் வந்து என்ன பண்ணுறாருன்னா கிடைக்கல அப்படிங்கிறத அவர் அலைஞ்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே ஒருத்தர் பைரவ வேட முனியராக ஒரு சிவனடியார் வர்றார். பைரவ வேடம் தரிச்ச இன்னொரு சிவனடியார் வர்றார். வந்து வீட்டு வாசல்ல, ஆமாம் இது வந்து சிறுதொண்ட நாயனார் ஒரு தொண்டு சிவனடியாருக்கு சாப்பாடு போட்டுட்டு சாப்பிடுவாராம்ல, அந்த சிவத்தொண்டன் இந்த வீடு தானா அப்படின்னு கேட்குறாரு. அங்கே வந்து அவர்கிட்ட கேட்குறாரு. கேட்கும்போது அந்த அவங்க சொல்கிறாங்க, அடியேன் ஐயா சுவாமி, இந்த வீட்டில் தான் நாங்கள் தான் போடுறோம் சாதம், அமுது படையல் போடுறோம், ஒரு சிவனடியாருக்கு போடுறோம், அதனால் வந்து நீங்கள் வந்துருங்க, உங்களை தேடி தான் போயிருக்காரு. அவங்க பொதுவாக சிவனடியார் வந்திருக்காங்கன்னா உங்களை தேடி தான், யாரோ ஒரு சிவனடியாருங்கிறது பொதுவாக எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிற உங்களை தேடி தான் போயிருக்காரு, அதனால நீங்கள் வந்து உட்காருங்க உள்ளே அப்படிங்கிறார். இந்த அம்மா வந்து காலில் வணங்கி விழுந்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணி உள்ளே வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, வேறு யார் இருக்காருன்னு பார்த்தாரு, உள்ள இந்த அம்மா மட்டும்தான் இருந்தது. அம்மா, மாதவர் தனிமையில் இருக்கும் வீட்டில் நான் வந்து உள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டார். யார்? பைரவ வேடம் அணிந்து வந்த சிவனடியார் சொல்லிட்டார். தனியாக உள்ளே இருக்காங்க நீங்கள், நான் உள்ளே வரலம்மா அப்படின்ட்டார். இந்த அம்மாவுக்கு ஒரே பதட்டம், ஏடா இவர் வந்து இவர் நம்ம கணவர் போனவரையே காணோம், இது வேற இவர் வேற வந்து உள்ளே வரமாட்டேன்னு சொல்கிறாரு, இப்போ நம்ம டக்குன்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், உடனே அம்மா சுவாமி நான் வெளியில் நிற்கிறேன், நீங்கள் உள்ளே போய் அமர்ந்துக்கங்க, அவர் வர விட்டு நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. சமையல் ஆகிட்டு இருந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை வேண்டாமா, நான் அந்த ஆத்தி மரத்தடியில் போய் திருவாச்சி மரம் என்ற ஆத்தி மரத்தடியில் போய் நான் உட்காந்துக்கிறேன், உன் கணவர் வந்தோடனே என்னை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டார்.
உடனே 11 மணி 11:30 மணி இருக்கும். அவர் அங்கேருந்து வந்து முகம் வாடிய முகத்துடன் வர்றார். சிறு தொண்டன், சிவத்தொண்டன் இருக்காரு, அவர் அங்கேருந்து வர்றார். வந்தோடனே இந்த அம்மா ஓடி போய், என்னங்க யாரும் கிடைச்சாங்களா என்ன ஏது அப்படின்னாங்க. இன்னைக்கு ஒருத்தருமே சிவனடியார் கிடைக்கல, அதனால நம்ம ரொம்ப இதாக இருக்கே அப்படின்னு. இந்த அம்மாவுக்கு இல்லைங்க, இங்கே ஒருத்தர் வந்திருக்காரு, நான் வந்து இந்த மாதிரி நடப்பெல்லாம் சொன்னாங்க, உள்ளே கூப்பிட்டேன், அவர் வரமாட்டேன்னு போய் இந்த மரத்தடியில் இருக்கேன்னாரு. உன் கணவன் வந்த உடனே என்னை வந்து பார்க்க சொல்லு, நீ வந்து ரெண்டு பேரும் பாருங்கள், நான் வர்றேன் அப்படி கூப்பிட சொல்லு, வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு இவர் சொன்னதை சொல்லிட்டாங்க அந்த அம்மா கரெக்டாக. அப்போ ஒன்றும் கரெக்டாக உள்ளதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க கரெக்டாக. எல்லாத்தையுமே இப்படி வந்து நடந்தது போனது வந்து சொல்லி இந்த மாதிரி வந்துட்டாருன்னு சொன்னோடனே அவர் என்ன பண்ணார், சரி அப்படியா அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் தம்பதி ரெண்டு பேரும் போய் மரத்தடியில் உட்காந்துருக்க சிவனடியாரை, பைரவ வேடம் அணிந்த சிவனடியாரை போய் பார்த்து தரிசனம் பண்ணி விழுந்து கும்பிட்டு, சுவாமி இன்னைக்கு அடியாரை தேடி நான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வந்திருக்கீங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிடுவாங்க, சாப்பாடு ரெடியாக இருக்குது, அமுதப்படையல். அன்னதானம்ங்கிறது வேற. எல்லார்ட்டையும் வசூல் பண்ணி, முருகேசன் வசூல் பண்ணி, வெங்கடேசன் வசூல் பண்ணி, வர்றவங்க எல்லார்ட்டையும் வசூல் பண்ணி எல்லார் வீட்டிலேருந்து வந்து சாப்பிட்றது அது அன்னதானம் அல்ல. அன்னதானம்னா போட்டால் ஒருத்தர் போடணும், 10 பேர் சேர்ந்து போடணும், ஊருக்கெல்லாம் போடணும். ஊரே சேர்ந்து வசூல் பண்ணி அதே ஊரே சாப்பிட்றது அது என்னது? நம்ம ஊர் பக்கம் செய்கிற மொய் விருந்த மாதிரி அது அப்படி கிடையாது. என்ன புரியுதுங்களா? அது அன்னதானம்னா நான் அன்னதானம் பண்ணால் நான் ஒரு ஆள் போடணும், இல்லை நீங்கள் போடணும், இல்லை ஒரு 10 பேர் சேர்ந்து போடணும், ஊருக்கெல்லாம் போடணும். நம்ம ஊரே சேர்ந்து ஊருக்கே போட்டு நம்மளே சாப்பிட்றது அது அன்னதானம் கிடையாது. நம்ம தான் காசு கொடுத்துருக்கோம் 1000 ரூபா, நம்ம குடும்பத்தில் 4 பேர் போய் சாப்பிட்டு வந்துட்டோம். இல்லை நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படி கரெக்டாக? அது மாதிரி செய்யக்கூடாது. அன்னதானம்னா ஒரு பெரிய ஒருத்தர் போடுறாரு அப்படின்னா அவர் ஒரு 50 மூட்டை தர்மம் பண்ணுறாரு, அது எல்லாரையும் அடித்து நம்ம போடுறது அன்னதானம் போடுறது, வர்றவங்க போகிறவங்க எல்லாரும் சாப்பிட்றது. நம்மளே காசை கொடுத்து நம்மளே சாப்பிட்றது அப்படி கிடையாது. அதான் சிவபெருமான் வந்து என்ன பண்ணார், சுவாமி நீங்கள் வந்துடுங்க சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி, நான் அமுது படையல் ரெடியாக இருக்குது, நான் ஒரு சிவன் அடியாருக்கு போட்டுட்டு தான் டெய்லி சாப்பிட்றது, இன்றைக்கி நெடுக அலைஞ்சி வந்தேன் கிடைக்கல, காலம் வேறு ரொம்ப நேரம் ஆயிட்டு, அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்லாம் அப்படின்னு கூப்பிட்டாரு. சரியா நான் வர்றேன், ஆனால் இப்போ தான் எனக்கு ஒரு மனசில் பட்டுது, இன்றைக்கி உள்ள நட்சத்திரப்படி 6 மாதத்துக்கு ஒரு தடவை நான் மாம்சம் சாப்பிட்றதா இருக்கேன். 6 மாதத்துக்கு ஒரு தடவை நான் மாம்சம் சாப்பிடுவேன். அதனால அந்த டைம் அந்த நட்சத்திரம் அந்த நாள் இன்றைக்கி அந்த நேரம் வந்திருக்கு, இப்போ மணி வேறு 12 மணி ஆயிட்டு, எனக்கு நீ மாம்சம் வந்து பண்ணி போடுறதுக்கு பண்ணணுமே, நீ என்ன பண்ணி வச்சுருக்கேன்? நான் சைவம் தான் சமைச்சு வச்சுருக்கேன் சுவாமி. 2 பேரும் சேர்ந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் மாம்சம் சாப்பிட்றதா இன்றைக்கி இந்த டைம் இருக்குது, அதனால் எனக்கு வந்து மாம்சம் வேணும் அப்படின்னாரு. சரி ஐயா அடியேன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் எப்படியாவது உடனே நான் ரெடி பண்ணிடுறேன், காலம் வேறு கடந்துக்கிட்டு இருக்கு, உத்தரவு கொடுங்க நான் போய் ரெடி பண்ணிடுறேன். சரிப்பா ஒன்றும் பரவாயில்ல, மணி 1 மணி ஆகிறதுக்குள்ளே நீ பண்ணிடுவேன், மணி 12 தான் ஆகுது, நீ அதுக்குள்ளே போய் எனக்கு ரெடி பண்ணு, நான் சாப்பிட்லாம், ரெடி பண்ணு பூஜை பண்ணிட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறேன். உடனே சரின்ட்டு இவர் வீட்டுக்கு இங்கேருந்து போய் பார்க்குறது அவர் சொல்கிறாரு, நீ வந்து எப்படி போடணும் அப்படின்னு தெரியுமான்னார். இல்லை சொல்லுங்கள் சாமின்னார். பசு உச்சம் இல்லாதது, 5 வயதுக்குள்ளதாக இருக்கணும், அதுக்கு மேலே எனக்கு வேண்டாம், 5 வயதுக்குள்ளதாக இருக்கணும், பசு உச்சம் இல்லாததாக பார்த்து எனக்கு போடுன்னார். சரி சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கே விடைபெற்று அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் பசு நம்மள்கிட்ட 3 இருக்கே அப்படின்னு பார்த்தா பசு மாடுங்க. பசுங்கிறது வந்து பசு மாடு, அதை பார்த்தா எல்லாம் ஒச்சமாக இருக்குது. ஆனால் இவருக்கு சிறுதொண்டருக்கு என்னதுன்னா பசுமாடு ஒச்சமாக இருக்குது, பசுமாடை போய் நறுக்கி போடலாம்னாக்க எல்லாம் ஒச்சமாக இருக்குது. ஆனால் 5 வயசுக்குள்ளே வேணும். பசுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பசுமையாக இருக்குது பயிர், பசுங்கிறது இளமை. பசுமாடுங்கிறது நம்ம அது வந்து கோ என்ன பசுமாடுங்கிறது கோ பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தில் கோங்குறோம். அது மாதிரி பசுமாடுங்கிறது பசுமையாக இருக்கணும். இந்த பாருங்கள் பச்சை பச்சேர்னு இருக்குது பசுமையாக. பசுமைனா இளமைன்னு அர்த்தம். இளமையாக உள்ளதை எனக்கு வந்து அவர் பண்ணி போடுன்னு சொன்னார். இவர் நம்மள்கிட்ட இருக்கிற மாட்டை போய் பசுன்னு சொல்லிட்டாரு, என்ன அதை போய் பார்த்தாரு எல்லாம் உச்சம், அது பண்ண முடியாது, பசுமாட்டை பண்ண முடியாது. ஆகா என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு 2 பேரும் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது டைம் ஆகிக்கிட்டு இருக்குது, காலதாமதம் ஆகிட்டே இருக்கு. டக்குன்னு உடனே நம்ம வேறு வழி இல்லை. அவருக்கு என்னென்னா சிறுதுண்டருக்கு வந்து சிவத்தொண்டன், அவர் சுவாமி வச்சது தான் சிறுதொண்ட நாயனார். என்ன பண்ணார் சிவத்தொண்டன், என்ன டக்குன்னு இந்த குழந்தைய நம்ம குழந்தைய பார்த்து 5 வயசுக்குள்ளே இருக்குது, 4.5 வயசு ஆகுது, இவன் தான் இளமையாக இருக்கான், வேறு ஒன்றும் இப்போ மணியும் ஆகிக்கிட்டு இருக்கு, அவனை கறி பண்ணி சமைச்சிருவான் குழந்தைய அப்படின்னு 2 பேரும் முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணோன்னா அந்த அம்மா கண்ணுலேருந்து மனம் கலங்கி அழுகுறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, பையன் எங்கே போயிருக்கான்? பாடசாலை போயிருக்கான். உடனே பாடசாலைக்கு போய் கூட்டிகிட்டு வந்து 2 பேரும் போய் அவனை கூப்பிட்றாங்க பையனை. பையன் இங்கேருந்து ஒடியாந்து கட்டி தழுவி அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி ஒடியாரான். ஒடியாந்தோடனே அவனை கூப்பிட்டு குளிச்சு விட்டு உடையணிந்து அலங்காரம் பண்ணி பூச்சூடி நெத்திக்கிட்டு உச்சி முகந்து, ஒரு குழந்தைய வந்து நம்ம எடுத்தோன்னே உச்சி முகறோம்னா அந்த தாய் தான் முதல்ல வந்து வந்து பார்ப்பாங்க உச்சி முகம். அந்த மாதிரி உச்சி முகந்து எல்லாத்தையும் பார்த்து 2 பேரும் அந்த குழந்தைய இப்போ நம்ம இந்த மாதிரி கறி சமைக்க போகிறோமே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலும் மன தைரியம், நம்ம வந்து எப்படியும் போட்டு தான் ஆகணும், ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறதுனால சரின்னு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, உடனே 2 பேரும் அவர் வந்து காலில் அந்த குழந்தையை இறுக்கிக்கிட்டாங்க. அந்த அம்மா கையை பிடிச்சிக்கிட்டாரு. அந்த பையன் சிரிக்கிறான், ஏதோ அப்பா அம்மா ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு. இந்த அம்மா எடுத்து கையை பிடிச்சிக்கிறாங்க. அவர் எடுத்து கையை நறுக்கிறாரு, காலை நறுக்கிறாரு. குழந்தைய கறி சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணி நறுக்கி வச்சுட்டாங்க. கழுத்தோடு நறுக்கி வச்சுட்டு 2 பேரும் வந்து தலை வந்து தனியாக இருக்கட்டும், நம்ம பார்த்துருக்கலாம், தலை வந்து அப்புறம் இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் முகத்தை அப்படின்னு வச்சுருக்காங்க. சரின்ட்டு ஒன்று வந்து கழுத்தோடு நறுக்கி குழந்தைய கறி பண்ணிட்டாங்க. ஒன்றே நறுக்கிட்டு தலையை எடுத்து வச்சுட்டு உடனே நேராக போய் இந்த மரத்தடியில் போய் சிவபெருமான் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு உட்காந்தாரு. இங்கே உட்காந்துருக்காரு. அவர் உட்காந்துருக்கும் போது எப்படி உட்காந்துருக்க முடியும்? இவங்க கறி சமைக்கிற வரைக்கும் அவர் தவசில் இருக்கார். கல்யாணம் பண்ணாதான் குழந்தை பிறக்கும். அதனால் இங்கே தவம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காரு. ஒன்று என்ன பண்ணுறாரு, போய் கூப்பிட்றாங்க, சுவாமி
சரி.
கறி சமையல் ஆகிட்டு சமையல் ஆகிட்டு நீங்கள் வந்து சாப்பிட வரலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. சரிப்பா அப்படின்னு சொன்னோடனே அவர் ஒரு பிரதர்ஷனம் வந்து அங்கேருந்து வந்து வர்றாங்க. வந்த உடனே உட்காந்து வைக்கிறாங்க இலையில. ரொம்ப செம்மரமாக இருக்கேன் கறி, செம்மண் கலராக இருக்குல்ல, செம்மரமாக இருக்கேன் கறி அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
ரொம்ப இளமையாக இருக்குமோ அப்படிங்கிறாரு அவரு.
ம்.
ஆமாம் சுவாமி அப்படிங்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் மனசு குமுர்ந்து போய் ஆமாம் சுவாமி இருக்கு சுவாமி கறி அப்படிங்கிறாங்க. சரி, இவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு என்னை வந்து நான் மாட்டில் போய்கிட்டு இருந்தேன், ஒரு சிவனடியாரை தேடி நீ அலையிறியே என்னமோன்ட்டு பார்த்துட்டு நானாக வந்தேன். சரி உட்காந்து வச்சுட்டேன், ரைட்டு சாப்பிட்றேன், ரைட்டுப்பா இலையை போடு உட்காரேன்னு உட்காந்துட்டார். எல்லாரும் பரமாறுறாங்க. கறியெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக உட்காந்துருக்காரு. சரிப்பா, நான் வந்து சிவனடியார் சாப்பிட்ட அப்புறம் தான் நீ சாப்பிடுவேன், இருந்தாலும் என்னோட இன்னொரு சிவனடியார் இருந்தால் தான் எனக்கு சாப்பிட முடியும், நான் தனிமையாக சாப்பிட முடியாது, நீ யாராவது இன்னொரு ஆள் இருந்தால் கூட்டு வாங்கிறாரு. கூட்டுவான்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஏன்னா காலையிலேருந்து அலைஞ்சி சிவனடியாரே கிடைக்காம நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் அலைஞ்சி ஒரு காத தூரம் நடந்து அங்கேயும் இங்கேயும் வந்து கிடைக்கலையே, இப்போ வந்து ஒரு இலையில உட்காரும் போது இப்போ வந்து கழுத்தில் கத்தி வைக்கிற மாதிரி இப்போ போய் இன்னொரு சிவனடியாரை கூட்டிகிட்டு வா, நான் அப்போ தான் சாப்பிடுவேன்னு சொல்கிறாரு.
ஹலோ,
ஏன்னா அவர் சிவனடியார் வந்து சொல்லிட்டாரு என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால, சரி இந்த மாதிரி சொல்லிட்டாரே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர், சுவாமி காலையிலேருந்து அலைஞ்சேன் ஒருத்தரும் கிடைக்கல, நீங்கள் தான் வந்தீங்க, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அதுக்காக நான் போய் பார்க்குறேன் சுவாமி.
என்னாச்சு? ஒரு எட்டி மேற்க தெற்க அடிச்சு விடு, தெற்க அடிச்சு விடு.
இல்லை நீ பாரியா கிடைக்கும் அப்படிங்கிறார். இவர் அந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றி பார்த்துட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் சுற்றி பார்த்துட்டு வந்து ஒருத்தருமே கிடைக்கல சுவாமி அப்படின்னாரு.
அவன் சொல்கிற மாதிரியும் சொல்கிற நீ.
இல்லையா சிவனடியாரே கிடைக்கலன்னு சொல்கிற நீ தேடி பார்த்தியா இல்லையா நல்லாங்கிறாரு.
சரி, அவுத்து விரட்டி விடு, போகட்டும்.
இல்லை சுவாமி நெடுக தேடி பார்த்தேன் சாமி, ஒருத்தருமே கிடைக்கல சுவாமி அப்படிங்கிறார். சொன்ன உடனே சரி திருப்பி சரி ரைட்டு ஒருத்தருமே கிடைக்கலங்கிற நீ என்னோட உட்காந்து உருமா உண்ணு அப்படிங்கிறாரு.
இந்த அப்படியே நின்று செத்த நாளைக்கு நான் அந்த வர்றேன், 10 பேர் வந்துட்டேன், இந்த வரேன்.
இவர் அப்படியே மனம் நொந்து போய் தன்னுடைய குழந்தையை போய் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் வேதனைப்பட்டுக்கிட்டு இவரை சாப்பிட சொல்கிறாரே கணவரை, அந்த சுவாமி சொல்கிறாரே நம்ம எப்படி இவர் உட்காந்து சாப்பிட போகிறாரு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு, என்ன ஏது அப்படிங்கிறத இவர் நினச்சிக்கிட்டு இருக்கார்.
ம், அந்த அடிச்சு விடு. பேசுகிறான்
அப்படி இருக்கும்போது டக்குன்னு என்ன பண்ணுறாரு, ஏன் நீ தயங்குற அப்படின்னு கேட்குறாரு.
அவன் பேசுகிறான், நாட்டாயை விட்டக்கூடாதுன்னு பேசுகிறான்.
இல்லை சுவாமி அப்படிங்கிறாரு. உடனே டக்குன்னு அவரே என்ன பண்ணார், பைரவ முடிவர் இருக்காரு, அவரே என்ன பண்ணார், சிவனடியார், ஒரு சிவனடியார் சாப்பிட்ட அப்புறம் தான் சாப்பிட்றதுன்னு உன்னுடைய பாரம்பரியமான கொள்கையாக நீ வச்சிருக்க, அதனால நீ தயங்குறேங்கிறது எனக்கு தெரியுது. சரி ரைட்டு, சிவனடியாரும் கிடைக்கல உனக்கு, நீயும் சாப்பிட முடியாது, நான் சாப்பிட்றப்ப தான் நீ சாப்பிடணும். உன் வீட்டில் ஒரு பாலன் ஒருத்தன் இருப்பான்ல குழந்தை, அவனை கூப்பிடும் அப்படிங்கிறாரு. அப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் கண்ணுலேருந்து தார தாரையாக தண்ணி விட்டுக்கிட்டு, அவன் இப்போது உதவ மாட்டான் சுவாமி அப்படிங்கிறாங்க. உதவ மாட்டான்னு சொல்லிட்டியே அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்துட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்துட்டு, சரி இந்த கறியெல்லாம் செஞ்சு வச்சுருக்க, எனக்கு தலைக்கறி தான் ரொம்ப பிடிக்கும், அந்த தலைக்கறியை கொண்டா அப்படிங்கிறாரு. அவருக்கு தான் எல்லாம் தெரியுதே, அவர் வந்திருக்கிறது சிவபெருமான் தான், அப்புறம் தான் தெரியும் என்ன அவருக்கு தெரியுது. தலைக்கறி எனக்கு பிடிக்கும் கேட்குறாரு. ஏன்னா முதல்ல உட்காந்து எல்லாத்தையும் மட்டும் சாப்பிடுவா எல்லாத்தையும் சொல்லிட்டு, சரி ஒத்துருமையே கிடைக்கலங்கிற, ஏன்னா அந்த முகத்தை வந்து இவங்க எடுத்து வச்சிருக்காங்கல்ல, அதனால அந்த தலைக்கறி தான் எனக்கு கிடைக்கும், நீ என் தலைக்கறியை கொண்டாங்கிற. அப்போ தான் அங்கே வந்து சிச்சங்காட்டான் லங்கையர் வந்து தலைக்கறி இந்த வச்சுருக்கேன்னு சொல்லி உள்ளேருந்து நீங்கள் கேட்பீங்கன்னு தெரிஞ்சு நான் சமைச்சு ஏற்கனவே வச்சுட்டேன் சுவாமின்னு சொல்லி அவங்க கொண்டுட்டு வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே சரி ரைட்டு, உன் பாலனை கூப்பிடு அப்படிங்கிறாங்க. பாலனை கூப்பிடுனாக்க இவங்க உதவ மாட்டான்னு சொல்லி அழுகுறாங்க தார தாரையாக. ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டு மழுகி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே திருப்பி போய் நீ கூப்பிடு வரும் அப்படிங்கிறாரு. நீ கூப்பிடு அப்படிங்கிறாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இலையில உட்காந்துருக்காரு. இவங்க போய் கொல்லையிலையும் வாசல்லையும் அலைஞ்சிட்டு சீராளா சீராளா சிவபெருமான் வந்து சிவனடியார் வந்து கூப்பிடாரு சாப்பிட, வாடா வாடான்னு ஓலை மட்டும் போய் அழுகுறாங்க. வேறு வழி என்ன பண்ண முடியும், குழந்தைய சமைச்சிட்டாங்க. கண்ணீர் மருகி அழுகுறாங்க நின்றுட்டு ரெண்டு பேரும் அழுது கஷ்டப்பட்டு மனம் நொந்து போய் எப்படி வரப்போகிறான், எப்படி சாப்பிட போகிறாரு, இவர் சாப்பிடலைன்னா இவர் சாப்பிட மாட்டார், கணவர் சாப்பிட மாட்டார், இவங்க ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க. அன்றைக்கி சாப்பிடலன்னா அது ஒரு பெரிய பாவமாக போயிடும். சிவனடியார் இந்த மாதிரி சொல்லிட்டாரே, நம்ம எப்படி செய்யறது, அது வரைக்கும் சிவபெருமான் இவருக்கு தெரியாது. சிவனடியார் சொல்லிட்டாரே, நம்ம சாப்பிடாம எப்படி பண்ணுறது என்னன்னு அழுது கடந்து கத்தி எல்லாம் பண்ணியிருக்கும்போது அப்போ தான் இவங்க ரொம்ப மனநொந்து அழுது எனக்கு வந்து இந்த மாதிரி வேணுமேனு சொல்லும்போது தான் அந்த அம்மாவுக்கு உடனே கருதரிச்சு உடனே புத்திர பாக்கியம் குழந்தை பிறந்து பாடசாலையிலேருந்து வர்ற மாதிரி ஓடியாந்தான். அப்படியே கட்டி தழுவி எல்லாம் பண்ணி அவங்க முத்தம் கொடுத்து அந்த குழந்தைய அழைச்சிக்கிட்டு நேராக இங்கேருந்து வந்து இங்கே வந்து பார்த்தா இலையில இவரை காணும்,
ம்.
இவரை காணோம். ஆகா என்னடா இவ்வளோ தூரம் பண்ணிட்டு வந்து இதெல்லாம் பண்ணிட்டு வந்து இவரை காணுமே அப்படின்னு பார்த்தா, அவர் சுவாமி எங்கே இருக்கீங்கன்னு இவர் தேடி கீடி பார்த்து எல்லாம் பண்ணும்போது பார்த்தா அப்புறம் பார்த்தா அவர் காட்சி கொடுக்குறார் பரமேஸ்வரர். காட்சி கொடுத்து பார்வதி பரமேஸ்வரர் ரெண்டு பேரும் காட்சி கொடுத்து, உன்னுடைய தொண்டு இந்த உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இதை செஞ்சேன், ஒரு
நாடகத்தை.
ஸ்பைடர்மேன்.
புராணம் ஐதீகத்தை நான் செஞ்சேன்.
ஒரு சின்ன ஸ்பைடர்.
அதனால் நீ என்றைக்கும் என்னை வணங்கு, புத்திரபாக்கியம் தடையும் திருமண தடை, முதல்ல திருமண தடை புத்திரபாக்கியம் ரெண்டுமே நீங்கி சௌரியமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்சி கொடுத்தார். அதுதான் அந்த ஆத்தி மரத்தினுடைய விசேஷங்க. புரியுதுங்களா? இது வந்து இப்போ நம்ம வந்து நினச்ச உடனே அந்த மரத்தை நம்ம வச்சு கலப்புறதுன்னா அது 30-40 வருஷம் ஆகும் இந்த மாதிரி வர்றது. பல நூற்றாண்டாக இருக்கிறனால தான் அது 16 கிளைகளோட 16 சுற்று வந்து 16 வளம் வந்து எல்லாம் சுற்றி வர்றதுனால இந்த மரத்தினுடைய மகிமை இங்கே. அதனால தான் இங்கே பூஜை பண்ணுறோம். இது பல பேர் புத்திர பாக்கியம் அடைஞ்சு பல பேர் திருமண தடை நீங்கி இங்கே வந்து எல்லோரும் சிறப்பாக எல்லோரும் வேண்டி பண்ணிக்கிறாங்க. குழந்தை பிறந்தோடனே அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு முதல்ல ஒரு குலத்தை காக்க வேண்டியது முதல்ல அவரவர் குலதெய்வம். குலதெய்வத்தை முதல்ல வணங்கணும். முதல்ல என்ன செய்யணும், நீங்கள் எங்கே இருந்தாலும் சாமியை கும்பிட போகிறது தப்பு இல்லை, போய் எல்லா சாமியும் ஒன்று தான் சொல்கிறது வேறு. உங்கள் குலத்தை காக்க வேண்டியது முதல்ல வந்து உங்கள் குலதெய்வம். உங்கள் குலதெய்வத்தை முதல்ல வணங்கி, நான் அதிலே சொல்லியிருப்பேன், பத்திரிகையில் எல்லாத்துலேயும் சொல்லியிருப்பேன், எல்லாம் சொல்லியிருப்பேன். குலதெய்வத்தை வணங்கிட்டு பசுமாட்டுக்குள்ள வாழைப்பழத்தை கொடுத்து மஞ்சள் பொடி குங்குமம்லாம் சாத்தி 6 சுற்று வலம் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பூஜையில் வந்து இங்கே கலந்துக்கிட்டால்
அது புழுமா? புழு ஆண்டி, உங்ககிட்ட புழு
கல்யாண தடை நீங்கி புத்திர பாக்கியம் எல்லாம் சிறப்பாக நடக்கும். இது வந்து என்னன்னாக்கா மூன்றாம் முறை.
புழு உங்ககிட்ட
இப்போ இங்கே வந்திருக்க அத்தனை பேரும் போய் மூன்றாம் முறையை பார்க்கணும். எப்போதுமே மூன்றாம் முறையிலேருந்து தான் இங்கே பூஜை ஆரம்பம்.
ம்.
பௌர்ணமி வரைக்கும் அந்த கரு வளர்கிற மாதிரி கல்யாண தடை நீங்கிறது வளர்ச்சி தான் அடையணும்.
உங்க மேல புழு இருக்கு, எந்திரிங்க.
கல்யாணம்னு வளர்ச்சி, ஆயிரங்கால் பயிர். அந்த கல்யாண தடை நீங்கிறதுக்கும் இந்த கரு வளர்கிறதுக்கும் மூன்றாம் பிறையிலிருந்து நம்ம வந்து பௌர்ணமி வரைக்கும் இந்த மரத்தடிக்கு வந்து பூஜை பண்ணி நம்ம செய்கிறோம். இந்த சிறுதொண்ட நாயனாருடைய இடத்துல வந்து இங்கே வந்து பூஜை பண்ணி பண்ணுறோம். இன்றைக்கி வந்து அவர் சிறுதொண்ட நாயனாருடைய பரணி நட்சத்திரம், அவர் பிறந்த நாள் இன்றைக்கி. அவருக்கு வந்து பிறந்த நாள் இன்றைக்கி. அவர் நாயனாருடைய பரணி நட்சத்திரம். அதனால இன்றைக்கி வந்து நம்ம வணங்குறதுனால எல்லாருக்கும் எல்லா பலனையும் சீக்கிரமே கொடுப்பார். குழந்தை இல்லாத தம்பதிக்கு 16 மாதத்துலேயும் தம்பதிக்கு புத்திர பாக்கியம் உண்டு. கல்யாண தடை நீங்கிறவங்களுக்கு 3 மண்டலத்தையும் கொடுத்துருவார். அதனால தான் இதை பிரார்த்தனை பண்ணி நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கோம்.
சிவாய
நமச்சிவாய்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.